அது எங்க?
ப்ளூடூத் அது எங்க? என்னட்ட கேட்குற? உனக்கு தெரியலையா? எங்கே இருக்குது பாரு. அங்கேயா இருக்கு?
கரண்ட் சாத்து
கொண்டா.
அத்தோடி
அத்த
அத்தடி கரண்ட் சாத்து அடிக்கணும்.
ப்ளூடூத் எங்கே போச்சு? ஆ,
நான் நல்ல பையன், நான் பேட் பையன், நான் குட் பை.
நீ பேட் பாய் இல்லை. ஹாய் அன்பார்ந்த பெரியோர்களையும் தாய்மார்களையும்
ஐ
ஹாய் சொல்றியா நீ? நீ வெள்ளையா ஹாய் சொல்ல? தூக்கம் வந்துருச்சு. சாப்பிட்டாச்சுன்னா தூக்கம் வந்துடுது.
போயிட்டு ரெண்டு வீட்டு படிச்சாங்க சொல்லுங்க சொன்ன போயிட்டு ரெண்டு வீட்டு படிச்சாங்க.
ரோஹித்து ரெண்டு டியூட்டிக்கும் அழிக்காத.
ரசிக்க கஷ்டப்பட்டு
ஆ, தர்சிக்கு கஷ்டப்பட்டு ஏத்துனேன். விட்டியா? நீ தானே நீ தானே விழுகிற. சொல்றதை கேட்கிறியா நீ? சொல்றதை கேட்கிறியா நீ?
நான் கடையா தட்டுறீங்களா?
ஆ, இதை காலையில தண்ணி கொண்டு வச்சுட்டு வா, விளையாடலாம்.
எங்க
தூங்கலாம். அதில் அண்ணே எழுதுறேன், இன்னைக்கு தாண்டா எழுதுறேன். சில நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் போன் எடுத்து வச்சுட்டு எழுதுறேன்.
இல்லையா? இது எதுல உள்ளது?
இல்ல.
இது எங்கே இருக்கும்? அறிவுடி நீ, எனக்கு தாண்டி அறிவு.
இந்த அதெல்லாம் வந்துட்டு பாரு.
எதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அது
ஆ, அதெல்லாம் காலையில தான் எடுத்து விளாடணும், இப்போ விளாடக்கூடாது.
ரோடா
ம், ட்ரோன் எங்க?
ரோடு பத்திரமா இருக்கு. யா.
ட்ரோன் எடுத்து வச்சிட்டியாடா ரோஹித்து? ட்ரோன் எடுத்து வச்சிட்டியா? ட்ரோனு எடுத்து பத்திரமா வச்சிட்டியா? உனக்கு தெரியாம போயிடா. இல்லைன்னா என் பாட்டுக்கு நீ போ ஸ்கூலுக்கு போனோம், நான் எடுத்து விளாண்டுட்டு இருப்பேன்.
மா மா கடையை எடுத்தாங்களா?
ஆ, காலையில் எடுத்தாய்.
அம்மா நான் ஏய் ஆ வாங்க.
ஆ, நன்றா. எந்திரி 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 எந்திரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வாங்க வாங்க. அங்க இங்க அங்க உட்கார்ந்தா அங்க விட்டா பானா போட்டு வாங்க பாருங்க.
ம்,
அங்க விட்டா புல்லுட்டு பானை.
ப்ளூடூத் அங்கே இருக்கு.
எங்க?
இந்த ப்ளூடூத் அங்கே மேலே வச்சிருக்கேன். எந்திரி, நான் எடுத்தாரேன், நீ எந்திரி எந்திரி.
அது எடுத்தாங்க.
கப்ப மத்திய ஒழுங்கா போடுவோம், எந்திரி.
என்ன?
மத்திய ஒழுங்கா போடுவோம்.
ம்.
அப்பா ஃபோன் பண்ண காணோம்.
அப்பா, நான் தூங்கி போனேன்.
தூங்கிருப்பாளா? என்னடா குத்துது? என்ன என்னடா குத்துது? என்னடா குத்துது? ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் போடுங்க.
ஐ, ஒ- ஒருத்தரை காணாம.
ஒருத்தரும் வர மாட்டேங்கிறா. எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க.
நான் சாப்பிட்டு
இன்னைக்கு சன் ஆ
சாப்பிட்டு ஐ, என்ன பண்றாங்க?
போயிட்டா. இன்னைக்கு சண்டேவா இருக்கும்.
உட்கார் உட்கார்.
தள்ளு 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 தள்ளு.
Watch watch. Open.
Pitch map box தள்ளு. பாய் போடணும்ல.
ஏதோ
ம்.
டேப் அப்படியே
ப்ளூடூத்தா? ப்ளூடூத் உனக்கு எதுக்கு? உடச்சு போடுவ. மாமா திட்டுவேன். இந்த ப்ளூடூத்தை உடைச்ச. இந்த ப்ளூடூத்து என் தம்பி வாங்கிட்டு வந்தது. யார் வாங்கிட்டு வந்தது?
தம்பி வாங்கிட்டு
இது என் தம்பி வாங்கிட்டு வந்தது.
ஆனா பார்த்து ஆடிட்டு இருப்போம்ல. எப்படி போடுறதா?
எந்திரி, நல்லா போடுவான்.
கரெக்டா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஏ, நான் மெத்தை போட்டேன். நான் நான் மெத்தை போட்டுட்டேன்.
நல்லா போடல, நீ இங்கிட்டு வா.
நான் நான் நல்லா போடுறேன். என்ன இன்னும் நிறுத்துருவாங்க.
ம், ஓகே. நல்ல வெயில்ல வைக்கணும்.
இது பத்திரமா
தலகாணி. ஓகே. வைக்கி. நாளைக்கு பாட்டு காலையில பாட்டு போடுவான்.
கடையை பாட்டு போட்ட
பாட்டு போட்டு ப்ளூடூத் வச்சு சொல்லுவோம். கருப்பர் பாட்டு போடுவான் காலையில. கருப்பர் பாட்டு போட்டு
ஹாய்
ஹாய். கருப்பர் பாட்டு போட்டு.
எம்மா, யார் வீடியோ போடுறோமா?
உன் வீடியோ யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்களேடா.
ஏ, நான் ஹாய் சொல்றேன்.
நீ சொல்றியா? அந்த சொல்லு, இப்ப சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்றேன், வீடியோ போடுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ண.
சப் ஷேர் பண்ணுங்க,
அம்மா, உப்புல போட்டு
லைக் பண்ணுங்க.
இந்த போ
ரோஹித்து, சார்ஜ் இருக்கா இல்லையா?
இங்க பாருங்க.
எப்ப சார்ஜ் போட்டீங்க? சார்ஜ் இருக்கா?
பாட்டு பாட்டு போட்டு விடுவேன்.
எந்த பின்னு? இதுக்கு எந்த பின்னு?
ஏ, பாட்டு போட்டு விடு. டேய், வச்சுங்க.
இதுக்கு எந்த பின்னடா வரும்? பூனைக்குட்டி வந்துதோடா. இது யார் இதுல போட்டது? எல்லாம் செத்த கிடக்குது, குப்பை கிடக்குடா. இந்த இடத்துல போட்டது இது யாரா போட்டது? இதுல எலி வந்துடும். அப்புறம் வீட்டுலாம் போடக்கூடாது. எதா இருந்தாலும் டஸ்ட்பின்ல கொண்டே போடணும். அடிச்சு போட்டுருவேனா.
நான்
அல்வா கூட்டு.
கடைசி என்னது? கண்ணு சேம பாட்டு வச்சு சொல்லுங்க.
பாட்டு வச்சு பாட்டு கேட்போமா?
ம் ம் ஐயா ஐயா.
வாரார் ஐயா வாராரு நாளைக்கு வைப்போம்.
ம்
அது வைப்போமா? இல்லைன்னா வேல்மாறல், வேலும் மயிலும் துணை அது வைப்போம்.
இல்ல அது
ஆ அப்போ இது வைப்போம்.
சாமி பாட்டு போ.
சாமி பாட்டா?
ம்
சாமி பாட்டு என்ன பாட்டு?
வச்சு கேட்கும்.
ம். வேலும் மயிலும் துணை
அது கேட்கும்.
திருத்தணியில் உதித்தருளும்.
மியா மியா அப்படி கத்துது. ஹாய்
ஆய் சொல்ல மாட்டேங்கிறாளே.
நான் சொல்றேன்.
ஆ நீ சொல்லுவியா?
ம் வீடியோ போடுறேன் சொல்லுங்க.
ம்.
வீடியோ போடுவோங்க சொல்லுங்க.
வீடியோ போடுவோமா?
ம்
தர்சிக்கு வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்களா?
பாட்டு வாங்க.
தர்சி ஆ லைக் போடுவாங்களா?
லைஃப் போடுவாங்க. ஆ
லைக் போடுவீங்களா?
இங்க போடுவாங்க. வீட்டுக்காரர் வந்தோம். எங்க
அங்கே போட்டீங்கன்னா வீட்டுக்கார கத்துட்டுவா.
எங்க
இந்த பக்கம் போட்டீங்கன்னா தர்சிக் ரோஹித்து சுதி இது ரோஹித்து தர்சிக்கு என்ன அப்படி போடுற அப்படின்னு சொல்லுவாங்க உட்காந்தானே.
அப்படியா?
யாரா போட்டது? டேய் நீயா
நான் இல்ல
அப்படின்னு சொல்லுவாங்களோ?
நான் இல்ல.
நீ இல்லைன்னு சொல்லுவியா? நான் சொல்லிடுவேன்ல. தர்சிக்கே போட்டேன். ஏய் அந்த உயரம்
கருப்பா பாட்டு வச்சு
கருப்பை பாட்டு வச்சு
நான் போயிட்டு. ஏய், சார்ஜ் சும்மா இருக்கு.
அது வேற வச்சு.
ஏன் போனை கொண்டு போறீமா?
ஆமாம், அதில் தானே இருக்கு.
நான் இப்போ தான் லைவ் போட்டுருக்கேன். இப்போ லைவ் போடுறேன்.
ஒரு லைவ் ஒன்று போடுறியே.
ஒரு எத்தனை வந்துட்டா?
அம்மா பாட்டு வைங்க.